V2 media தயாரிப்பில் யுவராஜ் இயக்கத்தில் உருவாகியுள்ள வரம் தரும் ஐயப்பன் திரைப்படம் யூடியூப் V2 bakthi சேனலில் வெளியாகி உள்ளது. ஐயப்ப பக்தர்களின் மனங்களில் நீங்காத இடம் பிடிக்குமா என்பதை இந்த விமர்சனத்தில் பார்க்கலாம் வாங்க. வழக்கமான பக்தி திரைப்படங்களின் ஃபார்முலாவினை பின்பற்றாமல் புதிய கோணத்தில் திரைக்கதையினை அமைத்ததற்கு இயக்குனரை நாம் தாராளமாய் பாராட்டலாம். கதை துவங்கும் முன்னரே சபரிமலை மற்றும் ஐயப்பனின் பெருமைகளையும் தகவல்களையும் இயக்குனர் நமக்குள்ளே கடத்துகிறார். படத்தின் முக்கிய அம்சமாக புதிய 18 படி பாடல் இடம்பெற்றுள்ளது. லோக பத்மநாபன் இசையில் ஸ்ரீபுரம் சதாசிவம் குரலில் வ கருப்பன் அவர்கள் எழுதியுள்ள இந்த பாடல் வரும் காலங்களில் ஐயப்பன் கோவில்களிலும் பூஜைகளிலும் தவறாமல் இடம் பிடிக்கும் என நம்பலாம். பின்னணி இசை பொறுப்பினை ஏற்றுள்ள சுரேஷ் சர்மாவும் தனது இசை கோர்ப்பினால் காட்சிகளுக்கு வலுவேற்றியுள்ளார். இந்த திரைப்படம் 3 மாந்தர்களின் வாழ்வில் ஐயப்பனின் அருளினால் ஏற்படும் மாற்றங்களை பிசிறில்லாமல் மிகச் சரியாக படைத்துள்ளார் இயக்குனர். நேரில் வருவாரா கடவுள்? நேரில் உதவ வருவாரா அல்லது சகா மனிதர்கள் உருவில் உதவுவாரா? ஆட்டோ ஓட்டுநர் அன்புவின் வாழ்வில் இளம் மனைவியுடன் வாழும் வாழ்க்கையிலும் அவர்களுக்கு இடையேயான காதலையும் அவர்களுக்கு ஏற்படும் திடீர் சோதனை மற்றும் அவர்களுக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து கிடைக்கும் உதவிக்கரம் என திருப்திகரமாகவே கதையினை கடத்தியுள்ளார். கடவுளை தேடி கல்லூரி பேராசிரியருக்கும் ஆராய்ச்சி மாணவருக்கும் இடையேயான உரையாடலை தர்க்க ரீதியாக உருவாக்கி கிரியேட்டர் ஒருவர் கண்டிப்பாக இருப்பார் என்பதையும் தத்வமசி என்னும் தத்துவத்தை விளக்கும் வகையில் படைத்துள்ளார். காக்கும் கடவுள். கடவுளின் மீது நம்பிக்கை வைக்கும் பொழுது மனித உறவில் மட்டுமில்லாமல் இயற்கை வடிவிலும் தக்க சமயத்தில் உதவி கிடைக்கும் என்பதை தாத்தா பேரன் இடையேயான பாசத்தையும் அவர்களுக்கு ஏற்படும் சோதனையினை கடவுளின் மகிமை எப்படி காப்பாற்றும் என்பதை காட்சிப்படுத்தியுள்ளார். பம்பா நதி 18 படி பாடல். கதையின் முடிவில் இடம்பெற்றுள்ள இந்த 18 படி பாடல் ஐயப்ப பக்தர்களின் மனங்களில் நீண்ட காலங்களுக்கு ஐயப்ப பக்தர்களின் படி பூஜை பாடலாக அமையலாம். உரையாடல்கள் இன்னும் நேர்த்தியாகவும் காட்சி அமைப்புகள் இன்னும் சுவாரஸ்யமாகவும் அமைந்திருந்தால் பொதுவான சினிமா ரசிகர்களையும் இந்த படம் ஈர்த்திருக்கும் என நம்பலாம். இந்த திரைப்படத்தினை யூடியூப் v2 bakthi சேனலில் ஐயப்ப பக்தர்கள் கண்டு களிக்கலாம்.